அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு நீட்டான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீடு வந்து கீழ் வீடு தான். வாடகை 11,000. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கூடல்புதூர் ஏரியாவில் இருக்குது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு சின்ன டைனிங்கோடு வந்துடும். கார் பார்க்கிங் கிடையாது. கார் நிப்பாட்டோம்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். பைக் பார்க்கிங் இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். வாடகை 11,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா வரும். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விட்றோம். Location Madurai Koodalpudur area. Main ரோட்லேருந்து வீடு கொஞ்சம் பக்கம்தான். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது.